ஏன்டி அத்தனை தடவை ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தீங்க? ட்ரெஸ் எடுத்து தானே வர முடியும். நீ ஏன் சொல்ல மாட்டேன்? அம்மா எத்தனை வாட்டி கால் பண்ணிட்டாங்கன்னு எங்களுக்குள்ள தெரியும்.
அதான் கான்ஃபரன்ஸ் கால் போட்டு சமாளிச்சிட்டோம்ல, அப்புறம் என்னம்மா?
இல்லை மாமா, அவங்க கண்டிப்பாக மேலே வந்து செக் பண்ணுவாங்க. டக்குன்னு நீங்கள் ரெண்டு பேரும் போங்க, நானும் நீங்களும் தான் நிற்கணும், வேறு வழியே இல்லை.
ஆமாம்மா, அங்கே பேர் உங்கள் அம்மாவும் சித்தியும் வந்துட்டுருக்காங்க. அண்ணா நீங்கள் ரெண்டும் நில்லுங்க, அண்ணி வாங்க நம்ம அந்த பக்கம் போகலாம்.
ஆ சரிங்க தம்பி. மாமா சாரி, வேறு வழி இல்லாமல் தான் உங்களை வர சொல்லிட்டோம். நீங்களாம் எடுத்துட்டீங்களா?
ஆ எடுத்தாச்சுமா. நீ எடுத்தியா திருப்தியா? உனக்கு எல்லாமே பிடிச்சிருந்ததா?
பிடிச்சிதான் மாமா எடுத்தோம். மாமா அப்படியே சிரித்து பேசுகிற மாதிரி ஆக்ட் பண்ணுங்க, இல்லாட்டி இதுக்கு நம்பாதுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இல்லாட்டி நம்ப மாட்டாங்க. அப்புறமா
எல்லாமே நேரம் மாமா, வேறு வழி இல்லாமல் உங்கள் கூட நான் பேசிகிட்டு இருக்கேன், வேறு ஆப்ஷனே இல்லை மாமா. சாரி மாமா. இவங்க எப்படி இங்கே இருக்காங்க? மாப்பிள்ள மாப்பிள்ள.
அப்புறம் உனக்கு எல்லாம் பிடிச்சிருக்குல்ல? எல்லாமே பேக் பண்ண சொல்லிடலாமா?
ஓ எஸ் மாமா, எனக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. பேக் பண்ண சொல்லிவிடுங்க. விலை தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாரி மாமா.
அதனால் என்னடா, நம்ம கல்யாணம் அடிக்கடியாக வரப்போகுது, எப்போ தானே வரப்போகுது. அதனால நீ காஸ்ட்லி எடுத்தாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனையே இல்லை. உனக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஓகே.
நீங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்வீட் மாமா, thank you மாமா.
இட்ஸ் ஓகேம்மா. அத்தை சொல்லுங்க அத்தை, கூப்பிட்டீங்களா? நான் கவனிக்கவே இல்லை.
ஏண்டி பரவாயில்ல மாப்பிள்ளை என் பிள்ளை எப்படி கவனிக்கிறாருல்ல. சரி, அவர் உங்ககிட்ட என்னமோ கேட்குறாரு, திரும்பி பதில் சொல்லு. ஆ மாப்பிள்ளை, எல்லா ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து முடிச்சிட்டிங்களா? மாமா தான் கீழே போய் எங்களை பார்க்க சொன்னார். நீங்கள் ரெண்டு பேரும் எல்லாம் பர்ச்சேஸ் முடிச்சிட்டிங்களா?
நாங்கள் எல்லாமே செலக்ட் பண்ணியாச்சுமா. அக்காவும் செலக்ட் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். அநேகமாக எல்லாத்துக்கும் முடிஞ்சது. கீழே வந்து சுனியை மட்டும் செலக்ட் பண்ண சொன்னேன். அவ வந்துட்டு கொஞ்சம் கிராண்டாக வேண்டாம், சிம்பிளாக பண்ணிக்கிறேன், என் கல்யாணத்துக்கு நான் கிராண்டாக எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தா.
சரியான மக்கா இருக்காளே இவ தான் கல்யாணம் பண்ணிட்டு பெரிய இடத்துக்கு வாக்கப்பட்டு போகிறாள்ல. மாப்பிள்ளைகிட்டயே கேட்டு எல்லாம் வாங்க வேண்டியது தானே. சரியான மக்கு. ஏன் மாப்பிள்ளை, இங்கே இருக்கிறதெல்லாம் கீழே இருக்கிறத விட ரொம்ப நல்லா இருக்கும் போல இருக்கே.
ஆமாம்மா, கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கிறதெல்லாம் கீழே வச்சுருக்காங்களாம். இங்கே செகண்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். நல்லாவும் இருந்துச்சு, கிராண்டாகவும் இருந்தது. பைசாக்கு பொறுத்த மாதிரி தானே எல்லாமே கிடைக்கும்.
உனக்கு பிடிச்சி எடுத்தியாடி?
ஆமாம், மாப்பிள்ளை தான் செலக்ட் பண்ணார். அவருக்கு அதான் ரொம்ப பிடிச்சதான்.
அப்படிங்களா மாப்பிள்ளை? என்ன கலர் மாப்பிள்ளை செலக்ட் பண்ணீங்க?
ஆரஞ்சு கலர் அத்தை.
ஐயோ மாமா, ஆரஞ்சில் பச்சை பச்சை.
என்ன மாப்பிள்ளை அவ பச்சைன்னு சொல்கிறா, நீங்கள் ஆரஞ்சுங்கிறீங்க?
இல்லை அத்தை, 2-3 கலர் செலக்ட் பண்ணல. ஆரஞ்சு கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதான், அதனால் வந்துட்டு அதை எடுக்க சொன்னால் இவ வேண்டான்னு சொல்லிட்டா. அப்புறம் பச்சை கலர் வச்சு பார்த்தா இவளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால சரின்னு சொல்லிட்டு பச்சை கலரே ஃபைனல் பண்ணிட்டோம்.
அப்படியா? விலை எவ்வளோடியாச்சு?
வேண்டாம் தாம்மா சொன்னேன். உன் மாப்பிள்ளை தான் ரொம்ப அடம் பிடிச்சி கல்யாணம் ஒரு டைம் தான் நடக்கும், உனக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு அழகாக இருக்க மாதிரி எடுக்கணும்னு சொல்லிட்டு 1 லட்ச ரூபாய்க்கு எடுத்திருக்காரு. கேட்கவே இல்லைம்மா.
என்னது 1 லட்சமா? ஆ 1 லட்சமாடி. இங்கே விலை பூரா அப்படி தான் இருக்கா?
இல்லைம்மா, அங்கே பாரு சைஸ் வரையும் வச்சுருக்காங்க. 35,000லேருந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது. கம்மியான ரேட்டு இங்கே 35,000 தாம்மா. ஸோ 1 லேக் 1.5 லட்சம் அந்த மாதிரி நிறையா இருக்குது. பட் ஆனால் எனக்கு இந்த சாரீ தான் பிடிச்சது. அவருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச அவர் தான் எடுத்தார். ஏன் அவருக்கும் பிடிச்ச எனக்கு பிடிச்சதுங்காட்டி ரெண்டு பேரும் அதுவே செலக்ட் பண்ணிட்டோமா. ஏம்மா ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறியா?
அதெல்லாம் சொல்லலாமா. உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளைக்கு பிடிச்சா பரவாயில்ல. அவரே விலையெல்லாம் பார்க்கல இல்லை, அப்புறம் ஏன் நீ வருத்தப்படுற? உனக்கு பிடிச்சிருந்ததில்ல கல்யாணத்துக்கு கட்டிக்கோ. இங்கேயும் விலை ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா இங்கேயே வந்து நான் எடுத்திருப்பேன். அவசரப்பட்டு கீழே செலக்ட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஏன் அத்தை, உங்களுக்கு பிடிக்கும்னா இங்கேயே பார்த்து புடவை எடுங்களேன். கீழே இருக்கிறது உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட்டிக்கிங்க. இங்கே இருக்கிறது உங்களுக்கு வந்து முகூர்த்தத்துக்கோ இல்லை ரிசப்ஷனுக்கோ கிராண்டாக இருக்க மாதிரி எடுத்து கட்டிக்கிங்க அத்தை, தப்பே இல்லை.
அடியாத்தி பாத்தியா? அப்புறம் ரகு மாப்பிள்ளையும் எனக்கு இப்படியெல்லாம் சொல்லுவாரா? ஐ, என் புள்ள கல்யாணத்துக்கு நான் கிராண்டாக கட்டுவேன். அப்பாடா, நம்ம நினச்ச மாதிரியே மாப்பிள்ளை நம்மளை எடுத்துக்க சொல்லிட்டாரு. அவர்கிட்ட வந்து எதுவும் தெரியாத மாதிரி நம்ம சரின்னு சொல்லி எடுத்துக்கணும்.
அத்தை, நீங்கள் போய் செலக்ட் பண்ணுங்க அத்தை.
சரிங்க மாப்பிள்ளை, ரொம்ப சரிங்க மாப்பிள்ளை. உங்களுக்கு யோகந்தான்க்கா. ரொம்ப பொறாமப்படாதடி.
பாக்யம், என்ன பண்ணிட்டு இருக்க? அதான் துணியில எடுத்தாச்சுல, கிளம்பலாமா?
ஐயோ, இந்த மனுஷன் வேற வந்துட்டாரே. அப்பாடா, மாமா வந்துட்டார். எப்படி இவளுக்கும் ட்ரெஸ் எடுக்க முடியாது, நம்ம கூட எடுத்துறதோட சரி. அச்சோ, இந்த மனுஷன் வேற வந்துட்டாரு. நீ துணி எடுத்த மாதிரி தான்.
விடுங்க மாமா, எடுக்கட்டும்.
வேண்டாம் மாப்பிள்ள, போதும் போதும். பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் தான் கிராண்டாக எடுக்கணும். பாரு, எல்லாத்துக்குமே எடுத்தாச்சு. தங்கச்சி கூட கீழே இருக்கிற அந்த கடையில் தான் எடுத்துச்சு. இவ என்னமோ புதுசாக மேலே வந்துட்டு. போதும் ஆடி, ஒரு நாள் கட்டுறதுக்கு இவ்வளோ தான்.
ஆமாம், நம்ம கல்யாணத்துக்கு தான் இந்த வளையல் துணி எடுத்து கொடுக்கல. அட்லீஸ்ட் பிள்ளைங்க கல்யாணத்துலையாவது கொஞ்சம் துணி கிராண்ட் எடுத்துக்கலான்னு பார்த்தா நீங்கள் இன்னும் ரொம்ப பேசுகிறீங்க.
போதும், சும்மா ரொம்ப ஆசைப்படாத. 10,000 ரூபாய்க்கு எடுத்திருக்கல, போதும் போதும் வா. நம்ம வேற எதுக்காவது எடுத்துக்கலாம், தேவையில்லாத பயன்படாது. நீ துணிமணி எடுத்ததெல்லாம் போதும், இனி ஜுவல்லரிக்கு ஏதாவது பார்க்கலாம் வா.
5 ரூபா 10 ரூபா துணிமணிக்கே நீங்கள் இப்படி பேசுகிறீங்க. இனி லட்சத்தில் விற்கிற பவுனுக்கா நீங்கள் நல்லா எடுத்து தர போகிறீங்க? உங்களை நம்பிட்டாலும். ஏய், சிரிச்சின்னா குத்திடுவேண்டி. எனக்கு தெரியும்டி, உனக்கு கிடைக்கலங்கிற வருத்தத்துலேயே இப்போது உனக்கு சந்தோஷமாக இருக்கல என் புருஷன் பேசினது. ஆமாம், உன் தங்கச்சி தானே நானும், அப்புறம் வேற எப்படி இருப்பேன்?
சரி கிளம்புங்க போகலாம்.
ஏன் நான் அண்ணி வேணால் பிடிச்ச மாதிரி துணி எடுத்துகிட்டு வரட்டுமே.
போதுமா, நான் சொன்னால் கேட்க மாட்டீங்களா? கிளம்பலனா கிளம்பல, அவ்வளோதான்.
ஆ சரிப்பா, கிளம்பலாம். அத்தை வாங்க போகலாம். அம்மா வா, சித்தி வாங்க போகலாம்.
இல்லைம்மா, அது வந்து
பரவாயில்ல மாமா, அதான் அப்பா சொல்லிட்டாங்க, நம்ம போகலாம் வாங்க மாமா.
சரிம்மா.
அக்கா பரவாயில்லக்கா, இப்போவே காயத்ரி பேச்சை மாப்பிள்ளை நல்லா கேட்குறாரு. அதனால தானே இந்த மாப்பிள்ளைக்கே கொடுக்கணும்னு முடிவு பண்ணேன். மாமா நீ விவரம் தான்க்கா. இந்த ரகு மாப்பிள்ளை எப்படி இருப்பாருன்னு கூட தெரியல.
அம்மா காயத்ரி, உங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி வர சொல்ல போகலாம்.
ஆ சரிங்கப்பா, சொல்லிடுறேன், போகலாம்ப்பா.